நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற இடம். இதில் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை காண்பதற்கான ஒரு பெரிய பாரிய பொறுப்பு இந்த உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தின் கைகளில் தரப்பட போகிறது. இன்ஷா அல்லாஹ் தலைமை பதவிகள் கைமாறலாம், ஆனால் இந்த இயக்கம் பற்றிய நன்மதிப்பு எல்லோரிடத்திலும் இன்னும் உயர்வாக இருப்பதற்கு இந்த உள்ளூராட்சி சபையின் அதிகாரங்களை சரிவர பயன்படுத்துவதன் மூலம் இந்த புதிய ஆட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகளிலே பாரிய பின்னடைவை குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் சந்தித்திருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் மிகப்பெரிய பின்னடைவை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அது இங்கிருக்கிற அந்த அடையாள அரசியலின் மீது மக்களுக்கு இருக்கிற பற்றை காட்டியிருக்கிறது. வட்டாரத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், பட்டியல் வேட்பாளர்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த கட்சி கிளைகளை அந்த பிரதேசங்களிலே இன்னும் பலமாக உருவாக்குவதிலும் முஸ்லிம் சமூகத்தின் அரசியல் விவகாரங்களை பற்றிய விஷயங்களை நாங்கள் கலந்து பேசுவதற்கான ஒரு களத்தை அமைத்துக் கொள்வதற்கும் நாங்கள் எத்தனிக்க வேண்டும். அடிக்கடி தலைமைத்துவங்கள் வந்து போக வேண்டும். இதற்கென்று நிறைய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருந்தோம். தம்பி ஃபிரோஸ் ஒரு காரியாலயத்தையே அமைத்து இதில் உற்சாகமாக இயங்க வேண்டும் என்ற முயற்சிகள் செய்யப்பட்டன. என்னை பொறுத்த மட்டிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற இடம். இதில் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை காண்பதற்கான ஒரு பெரிய பாரிய பொறுப்பு இந்த உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தின் கைகளில் தரப்பட போகிறது. இன்ஷா அல்லாஹ் தலைமை பதவிகள் கைமாறலாம், ஆனால் இந்த இயக்கம் பற்றிய நன்மதிப்பு எல்லோரிடத்திலும் இன்னும் உயர்வாக இருப்பதற்கு இந்த உள்ளூராட்சி சபையின் அதிகாரங்களை சரிவர பயன்படுத்துவதன் மூலம் இந்த புதிய ஆட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகளிலே பாரிய பின்னடைவை குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் சந்தித்திருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் மிகப்பெரிய பின்னடைவை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அது இங்கிருக்கிற அந்த அடையாள அரசியலின் மீது மக்களுக்கு இருக்கிற பற்றை காட்டியிருக்கிறது. இந்த அடையாள அரசியல் என்பது சாமானியமான ஒரு விஷயம் அல்ல. அதில் எங்களுடைய பூமியை நாங்கள் ஆள வேண்டும் என்கின்ற உணர்வு ஒரு சாமானியமான விஷயம் அல்ல. அதனை முழுமையாக நாங்கள் இன்னும் திறமையாக செய்து காட்டுவதன் மூலம் இந்த உள்ளூராட்சி சபையும் அதற்கப்பால் மாகாண சபையிலும் எங்களுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்கான அந்த முயற்சியில் நீங்கள் ஒற்றுமையோடு பயணிக்கின்ற இந்த விவகாரத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பு தொடர்ந்தும் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். என்னை பொறுத்த மட்டிலே மிக விரைவிலே மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. இந்திய அரசாங்கத்தின் பாரிய நிதியுதவி குறிப்பாக வடகிழக்கு மாகாணங்களின் எல்லா உள்ளூராட்சி சபைகளுக்கும் வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது என்ற செய்தியை சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் சொன்னது போல ஏற்கனவே இந்திய பிரதமரின் வருகையின் போதும் அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்ட உரையிலும் கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு சதம் கூட ஒதுக்கவில்லை. முழு கிழக்கு மாகாணத்துக்கு இந்திய அரசாங்கம் பாரிய நிதியுதவி தரப்போகிறது என்று சொல்லி அப்படியே கதையை முடித்து விட்டார். அதை கிண்டல் அடித்து எங்களுடைய செயலாளர் பாராளுமன்றத்தில் பேசிவிட்டார். ஓ, என்ன எங்களெல்லாம் இந்தியாவுக்கு பாரம் கொடுத்துட்டீங்களா? ஆனால் உண்மை என்னவென்றால் இங்கு அதாவது குறிப்பாக வடகிழக்கை மையப்படுத்தி பாரிய முதலீடுகளை செய்வதற்கு இந்திய அரசாங்கம் முயன்று வருகிறது. அதனுடைய ஒரு அங்கமாக எப்படியாவது இங்கிருக்கிற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தங்களுடைய பங்களிப்பை செய்வதற்கான முயற்சியும், அதனோடு சேர்த்து தமிழ்நாட்டு தேர்தலை வெல்வதற்கான ஒரு உபாயமாகவும் அதை அவர்கள் பயன்படுத்தலாம் என்றெல்லாம் பேசப்படுகிறது. அது எதுவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிற அரசியல் அதிகாரத்தை மிக உச்சமாக பாவித்து இந்த பிரதேச மக்களுக்கான கட்சியினுடைய செயற்பாட்டை விஸ்தரிப்பதற்கு நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பங்களிப்பை செய்வீர்கள் என்று விரும்பியவனாக அபாவியனாக உங்கள் மத்தியிலிருந்து பணிவன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. தந்த பூமி இது. டாக்டர் ஃபரீத்தீன் மீராலபை போன்ற தூய அரசியல்வாதிகளை தந்த பூமி இது. இங்கு srilanka முஸ்லிம் காங்கிரஸின் அரசியல் என்பது ஆரம்பிக்கப்பட்ட காலங்களிலே மிகுந்த சவால்களுடன் தான் அந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். அதனுடைய முன்னோடிகளை பற்றியெல்லாம் இங்கு நிறைய பேசியிருக்கிறார்கள். நான் என்னை பொறுத்த மட்டிலே அண்மை காலமாக இந்த மண்ணிலே கட்சி பதவி கொடுத்தவர்கள்தான் நாங்கள், அவர்களால் தான் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டோம்.
கட்சியால் அலங்கரிக்கப்பட்டவர்கள் கட்சியை அலங்கோலப்படுத்துகிற ஒரு முயற்சியில் ஈடுபடுகிற போது அந்த விவகாரத்திலே தாக்கு பிடிப்பதற்கு இந்த மண் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு புதிய தலைமைத்துவத்தை அடையாளப்படுத்தி காட்டிவிடும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. தம்பி நலீம் ஒரு சாதாரண பிரதேச சபை உறுப்பினராக இருந்து பிரதேச சபை தவிசாளராக வந்த சந்தர்ப்பம் தொட்டு அவரை நான் மிகவும் அவதானமாக கூர்மையாக அவதானித்து வந்திருக்கிறேன். தலைவர் சொல்லும் வரையும் விஷயத்தை செய்வதற்கு பார்த்து கொண்டிருக்க மாட்டார். சொல்லாமலே விஷயத்தை செஞ்சு போட்டு வந்து சொல்லுகிற ஒரு பண்பாளராக நான் அவரை பார்த்திருக்கிறேன். அவ்வப்போது அவருக்கு தெரியாமல் நான் அவரை நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிற உள்ளூராட்சி சபைகளில் இருக்கிற உறுப்பினர்கள் மத்தியில் அவரை தனியாக தெரிவு செய்து நான் வெளிநாட்டு பயிற்சி முகாம்களுக்கும் அனுப்பியிருக்கிறேன். ஏன்னால் இவரிடத்திலே இருக்கிற தகுதிக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் உரம் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே தான் அதை நான் செய்து வந்திருக்கிறேன். உண்மையில் பாராளுமன்ற ஆசனத்துக்கு அவரை தெரிவு செய்வது அவருக்கே தெரியாது, அவருக்கே தெரியாது, அவருடைய குடும்பத்தினர் யாருக்கும் தெரியாது, ஏதாவது ஒருத்தருக்கும் தெரியாது, ஏன் ஹிஸ்புல்லாவுக்கும் தெரியாது. அப்படியான ஒரு நிலையில் நான் அவரை ஏன் தேர்வு செய்தேன் என்பதற்கு இந்த தேர்தல் எங்களுக்கு நிறைய நியாயங்களை காட்டியிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு அவர் செய்த ராஜினாமாவிலிருந்து தேர்தலிலே நானும் கொஞ்சம் சுவீனமுற்றிருந்த காரணத்தினால் பிரச்சார வேலைகளில் ஈடுபட முடியவில்லை. சகோதரர் ரஜாவுடைய ஒரு பெரிய கோலாகலமான ஒரு வரவேற்பை அவருடைய வட்டாரத்தில் எனக்கு செய்ததற்கு அங்கு வந்து போனதும், அதுக்கு பிறகு இன்னொரு மீட்டிங்கில் போனதும், அப்படி 2-3 இடங்களுக்கு போயிட்டு வந்தோம். வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துகிற அவங்களோட வீடுகளில் நடந்த நிகழ்வு. அதுக்கு அப்பால என்னுடைய பங்களிப்பு பெரிதாக இருக்கவில்லை. ஆனால் என்னுடைய மாவட்ட தலைமையாக இருக்கிற பிரதி தலைவர் ஹிஸ்புல்லா உடைய அனுசரணையோடு நலீம் இந்த விஷயத்தை மிக சிறப்பாக செய்து முடிப்பார் என்பதிலே அபார நம்பிக்கையோடு இருந்தோம். 8 வட்டாரங்களை வெல்லலாம் என்றிருந்தாலும் பின்னடைவுகளுக்கு காரணம் என்ன என்பதை இங்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். என்றால் உள்ளே இருந்து குழி பறிக்கிற நிகழ்வுகள் நடந்துவிட்டது என்பது எங்களுக்கு அந்த வேட்பாளர் தெரிவு நேரமே அந்த பிரச்சனை ஆரம்பித்து விட்டது.
அப்போ அதை நான் பிரேம் நசீரும் சம்மந்தப்பட்ட ஆட்களும் உட்கார்ந்து கதைச்சோம். கதைச்ச நேரம் அந்த பிரச்சனை எங்கேயோ போய் ஒரு வில்லங்கத்தில் முடியலாம் என்று எனக்கும் சாடையாக ஒரு ஊகம் இருந்தாலும் ஏதோ நடந்து விட மாட்டாது எண்ணிக்கொண்டிருந்தோம். இதை விடவும் இன்னும் நிறைய பேர் ஒரு சிலருடைய ஒத்துழைப்பு காணாது என்ற விஷயம் எனக்கு தெரியும். போதிய ஒத்துழைப்பு இருக்கவில்லை என்பதையும் நான் அறியாதவன் அல்ல. என்றாலும் நான் அதை பற்றி என்ன தலைமைத்துவம் என்பது யாரும் பேசிவிட்டு சொல்லுகிற ஒரு விஷயம் அல்ல. இருந்தாலும் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு இன்று நான் தம்பி நலீமிடம் நம்பிக்கையோடு ஒப்படைத்திருக்கிற இந்த பொறுப்புக்கு இன்னும் அவர்கள் உரம் சேர்த்து இந்த கட்சிக்கு ஒரு பலமான நிலையை இந்த மண்ணிலே ஆக்கித்தர வேண்டும். அடுத்து ஒரு மாகாண சபை தேர்தல் வருகிறது. அதுக்கப்பால் இந்த மாகாண சபையின் ஆட்சியை நாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்று சகோதரர் ஹிஸ்புல்லா சொல்வது போன்று அந்த முயற்சியில் நாங்கள் வெற்றி காண வேண்டும். தமிழரசு கட்சியோடு மிக நெருக்கமான உறவோடு இருக்கின்ற நாங்கள், எங்களுக்கு தமிழரசு கட்சி எல்லா இடங்களிலும் நாங்கள் பரஸ்பரம் இந்த ஆட்சி அமைக்கின்ற விவகாரத்திலே ஒரு உடன்பாட்டை கண்டிருக்கிறோம். அதே போல் அடுத்த மாகாண சபை ஆட்சியிலும் அவர்களோடு சேர்ந்து கிழக்கு மாகாணத்தின் ஆட்சியை நாங்கள் கடந்த முறை கிழக்கு மாகாண சபையின் ஆட்சியை கைப்பற்றுவதில் தமிழரசு கட்சி எங்களுக்கு பாரிய ஒத்துழைப்பு தந்தது. அதை நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிற்பாடு, தேர்தலுக்கு முன்கூட்டியே நாங்கள் அந்த உணர்வோடு தான் இந்த தேர்தலில் இருந்தோம். ஏன்னா கிழக்கு மாகாணம் மூன்று சமூகங்களும் ஒன்றாக வாழுகின்ற பூமி. முஸ்லிம்களுக்கு இந்த மாகாணத்தை தவிர வேறு மாகாணங்களில் முன்னிலை அதிகாரம் பெறுவது என்பது சாத்தியமான விஷயம் அல்ல. எனவே அப்படியான ஒரு இடத்திலே பலவிதமான விட்டுக் கொடுப்புகளோடு இந்த அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கும் பல புதுமைகளை செய்யக்கூடிய வகையில் எங்களுடைய புதிய அரசியல் பாதையை வடிவமைத்துக் கொள்வதற்கும் இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னும் முனைப்போடு இயங்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்கிறது.
தான் உயிர் என்னை தமிழ் புலிகள் என்னை கொன்றாலும் பரவாயில்லை, நான் இந்த கட்சிக்காக தேர்தல் கேட்கின்றேன் என்று மாகாண சபை தேர்தலில் கேட்டு எமது தேசிய தலைவர் முன்னாள் மரபும் எம்எச்ஆர் வசர் சார் அவர்களுடைய கைகளை பலப்படுத்திய வரலாறுகள் இருக்கின்றது.
தபால் நிலையத்தினுடைய தபால் அதிபருமான.
பணியை ஆற்றிய குடும்பம் அது. அனைவருமே இந்த பாரிய அளவில் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் உண்மையில் எங்களுடைய மக்காமடி வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்த அஸ்மி அவர்கள் இந்த நான் இடத்திலே அவருக்காக வாக்களித்த அனைவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்றுதான்.
ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.